இங்க யூ மற்றும் வி திருமணமான தம்பதிகள்னு கொடுத்துட்டாங்க. அதனால நம்ம அப்படியே வச்சுக்கலாம். இதுல இவங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரு மகள் ஒரு மகன் இருக்காங்க. ஏ அப்படிங்கிறவங்க மகள், அப்ப அவங்க பெண், வட்டத்துக்குள்ள இருப்பாங்க. பி அப்படிங்கிறவங்க மகன், அப்ப அவங்க ஆண், கட்டத்துக்குள்ள இருப்பாங்க. இதுல பியோட மனைவி தான் சி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த சி ஒரு பெண், அவங்க வட்டத்துக்குள்ள இருப்பாங்க. இதுல பி மற்றும் சிக்கு ஒரு மகன் டி, அவர் ஆண், அவரு கட்டத்துக்குள்ள இருப்பாரு. இரண்டு மகள்கள் இ மற்றும் எஃப், அப்ப அவங்க வட்டத்துக்குள்ள இருப்பாங்க. இதுல யூவோட பேத்திகள் யாருன்னு கேட்டிருக்காங்க. அவரோட மகள் மற்றும் மகன்களுக்கு பிறந்த குழந்தைகள்ல தான் பார்க்கணும். இங்க ஏ திருமணமான மாதிரி எந்த குறிப்புகளுமே கொடுக்கல. அப்ப அங்க யாருமே பேரனோ பேத்தியோ இருக்க மாட்டாங்க. பியோட குழந்தைகள்ல இ மற்றும் எஃப் தான் பெண்கள், அப்ப அவங்க தான் பேத்திகள். அப்ப ஆப்ஷன் சி இ மற்றும் எஃப் தான் சரியான விடை. டிக் பண்ணிக்கோங்க.